ஶ்ரீ ரமண மகரிஷி 1879-1950. திருவண்ணாமலை பயணம். 1946ஆம் ஆண்டு கும்பகோணம் மடத்தில் ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளை முதன் முறையாக தன்னுடைய 40வது வயதில் சந்தித்த பின் 1947ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் ரமண மகரிஷியையும் திருவண்ணாமலையில் நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு உண்டாயிற்று. இந்த சந்திப்பு நேரடியாக நிகழ்வதற்கு ஒரு சில வருடங்களுக்கு முன் அவருடைய தெய்வீக கனவில் ஸ்ரீ ரமண மகரிஷி தோன்றி பல ஆன்மீக விஷயங்களை பற்றி விவாதம் புரிந்தார். ஆனால் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு ஸ்ரீ ரமணருடன் என்ன ஆன்மீக சம்பாஷணை புரிந்தார் என்று மறுநாள் நினைவில் வரவில்லை. மனம் விட்டு பேசியது நினைவில் இருந்தது. ஆனால் பேசி கருத்துக்கள் எதுவும் ஞாபகத்திற்கு வரவில்லை. இப்படி அவர் தீவிரமாக ஸ்ரீ ரமண மகரிஷியை பற்றி யோசித்து கொண்டிருக்கையில் அவருடைய நண்பர் திரு UM Subramaniam அவர்கள் மறுநாள் காலையில் ஸ்ரீ ரமணரின் திருவுருவ படத்தை கொண்டு வந்து காண்பித்து, அவசியம் இம்மகானை ஒரு முறை நேரில் திருவண்ணாமலைக்கு சென்று சந்தித்து ஆன்மீக விஷயங்களை பேச வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை அவரிடம் வைத்தார். அதற்கு சந்தர்ப்பம் வரும்போது அவசியம் செல்லலாம் என்று கூறிய அவர் ஸ்ரீ ரமணரின் திருவுருவ படத்தை வாங்கி தன்னுடைய பூஜை அறையில் வைத்து அலங்கரித்தார். ஸ்ரீ ரமணருடன் முதல் சந்திப்பு. ஒரு நாள் அதிகாலை தம்முடைய 3 நண்பர்களையும் உடன் அழைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு பயணமானார். தம் கனவில் தோன்றிய மகானை நேரில் சந்திக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியான எண்ணத்துடன் நேராக ரமண ஆசிரமத்தை சென்று அடைந்தார். அவர்கள் அனைவரையும் ஆசிரமத்தில் இருந்த சுவாமி நிரஞ்சனானந்தா வரவேற்று எந்த ஊர், தொழில், வந்த காரணம் போன்ற விவரங்களை எல்லாம் விசாரித்து அறிந்தார். சுவாமி நிரஞ்சனானந்தா அவர்கள் பகவான் ரமணரின் சொந்த அண்ணன் ஆவார். ஸ்ரீ ரமண மகரிஷி பல வருடங்கள் தவம் இயற்றிய பின் அருணாச்சல மலை அடிவாரத்தில் தம்முடைய ஆசிரமத்தை நிறுவிய போது அவருடைய அண்ணன் அப்போது உடன் வந்து இணைந்து துறவரம் பூண்டார். சுவாமி நிரஞ்சனானந்தா என்ற பட்டப்பெயர் பெற்று ஆசிரம நிர்வாக பொறுப்புகளை எல்லாம் தன்னுடைய நேரடி பார்வையில் ஏற்றுக்கொண்டார். ரமண ஆசிரமத்திற்கு விஜயம் செய்யும் எவரும் சுவாமி நிரஞ்சனானந்தாவின் அனுமதியுடன் தான் ஸ்ரீ ரமண ரமணரை தரிசனம் செய்ய முடியும். சற்று நேரத்தில் பகவான் ரமணர் குடிலுக்குள் வந்து அமர்ந்த பின் தரிசனத்திற்காக அவர்களை உள்ளே அழைத்து சென்ற சுவாமிஜி ஓரிடத்தை சுட்டிக்காட்டி அங்கு சென்று அமர்ந்து கொள்ளும்படி கூறினார். ஸ்ரீ ரமணருக்கு அருகில் UMS அமர்ந்து கொண்டார். சற்று தள்ளி ஒரு ஓரமாக ஸ்ரீ ராமச்சந்திரர் உட்கார்ந்து கொண்டார். UM Subramanian தன்னை பகவானிடம் அறிமுகம் செய்து கொள்ளும் நோக்கத்துடன் சம்பாஷணையை முதலில் துவக்கி, பகவானே, என் பெயர் UM Subramanian. நான் வருமான வரித்துறை அலுவலகத்தில் பணியில் உள்ளேன். இதோ என் பக்கத்தில் அமர்ந்திருப்பவர் பெயர் சங்கம் ராமச்சந்திர ராவ். இவர் பர்மாஷெல் அலுவலகத்தில் உயர் அதிகாரி பொறுப்பில் உள்ளார் என தங்களை அறிமுகம் செய்து கொண்டார். அவர் கூறுவதை சற்று நிதானமாக கேட்டுக்கொண்ட ஸ்ரீரமணர் ஸ்ரீ ராமச்சந்திரரின் பக்கம் திரும்பி ஒரு கணம் அவரை உற்று நோக்கி பின் UMS-இடம், உங்கள் நண்பரை பார்த்தால் ஒரு சாதாரண மனிதர் போல் வெளிப்பார்வைக்கு தோன்றும் இவர் உண்மையில் ஒரு யோகீஸ்வரர் ஆவார் என்று கூறி தன் பேச்சை சற்று நிறுத்திய அவர் மேலும், அவரை பார்த்த மாத்திரத்தில் ஒரு சித்தர் என்ற உண்மையை நான் அறிந்து கொண்டேன். வெளி தோற்றத்தை பார்த்து எடை போடும் எவரும் அவரை கண்டு ஏமாந்து போய்விடுவார்கள் என்று கூறி ஸ்ரீ ராமச்சந்திரரை தம் அருகில் வருமாறு அழைத்து பரஸ்பரம் சேம லாபங்கள் விசாரித்து அறிந்து கொண்டார். பர்மாஷல் ராவின் தாய்மொழி தெலுங்கு என்றவுடன் தன்னுடைய உரையாடலையும் தெலுங்கு மொழியிலேயே அவரிடம் துவக்கினார். அடிக்கடி தம்மை வந்து நேரில் காணுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்ட கொண்டு விடை கொடுத்து அனுப்பினார். ஒரு சிறிய அறிமுகத்துடன் முதல் சந்திப்பு மிகவும் சிறப்பாகவும் மன நிறைவுடன் நடந்தேறியது. ஸ்ரீ ரமணருடைய கடைசி 2 வருட காலத்தில் தொடங்கிய இந்த முதல் சந்திப்பு அதற்கு மேல் சுமார் 30 அல்லது 40 தடவைக்கு மேல் திருவண்ணாமலையில் நிகழ்ந்தது. இந்த சந்திப்பில் பல ஆன்மீக விஷயங்கள் பரஸ்பரம் இருவருக்கும் இடையே பகிர்ந்து கொள்ளப்பட்டது. பொதுவாகவே அவர்களுடைய பேச்சு சகஜ நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை இவைகளை சுற்றியே இருக்கும். ஒரு சில சமயம் இரவு வெகு நேரம் தொடர்ந்ததால் ஸ்ரீ ரமணர் ராமச்சந்திரரை குடிலில் தங்க வைக்க ஏற்பாடுகளை செய்து முடித்து விடுவார். மறுநாள் காலையில் அவர் உத்தரவு வாங்கி சென்னைக்கு திரும்புவார்.
தெய்வீக கனவுகள். 1942ஆம் ஆண்டு முதல் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு அனுதினமும் பல நூற்றுக்கணக்கான ஆன்மீக கனவுகள் தொடர்ந்து உதயமாகிக் கொண்டே இருந்தது. அக்கனவுகளில் சித்த புருஷர்களின் தரிசனமும் இறைவனின் மெய் அடியார்களுடைய உரையாடல்களும் ஸ்ரீ வித்யாயோக மார்க்கத்தின் உயர்நிலைகளின் சித்திகளின் விளக்கங்கள் என தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அவற்றில் முக்கியமான ஒரு சில கனவுகளை தொகுத்து அதனை கையெழுத்து பிரதி வடிவில் ஒரு புத்தகமாக கோர்த்து அதற்கு பச்சை வர்ண அட்டை போட்டு தம்முடைய முதல் கையெழுத்து பிரதிக்கு தலைப்பிட்டார். The Dream Visions and Revelations, தெய்வீக கனவுகளும் அந்தரங்க போதனைகளும் என அதனை ஆங்கில மொழியில் எழுதியிருந்தார். சுமார் 69 வருடங்களுக்கு பின் அந்த நூல் தற்போது ஆங்கில மொழியில் 108 கனவுகளின் விளக்கங்கள் அனைத்தும் வண்ண சித்திரங்களில் வழியாக ஓவியர்களின் துணையுடன் அற்புதமாக வரையப்பட்டு தத்துவ விளக்க உரையுடன் வண்ண புத்தகமாக வெளிவந்துள்ளது. விபூதி அடிகள் இந்நூலில் தத்துவ விளக்கங்களை விரிவாக எழுதி அதனை தமிழ் மொழியிலும் மொழிபெயர்த்துள்ளார்கள். மக்கள் இந்நூலினையும் படித்து பெரும் ஆன்மீக பயன் அடைய வேண்டும் என்பது எனது தாழ்மையான விண்ணப்பம் ஆகும். ஒருமுறை அவர் திருவண்ணாமலைக்கு சென்றபோது அந்த கையெழுத்து பிரதியை தம்முடன் எடுத்துக்கொண்டு அதை ஸ்ரீ ரமணரிடம் காண்பித்து அவருடைய கருத்தை அறிந்து கொள்ளும் நோக்கத்துடன் சந்தர்ப்பத்தை நோக்கியிருந்தார். ஆனால் அன்று கூட்டம் சற்று அதிகமாக இருந்ததால் தம்முடைய கை பையில் தயாராக வைத்திருந்த நூலை பற்றி பகவானிடம் எடுத்து சொல்வதற்கு மறந்துவிட்டார். வழக்கம் போல் பகவானிடம் உத்தரவு வாங்கி புறப்பட்ட ஆயத்தமான போது, என்ன ராவ், நீங்கள் என்னிடம் காண்பிப்பதற்காக எடுத்து வந்த நூலை காட்டாமலே திரும்பி போகிறீர்களே என ஸ்ரீரமணர் வினவினார். ஸ்ரீ ரமணரின் இந்த கேள்வியால் ஆச்சரியம் அடைந்து போன அவர் அப்பொழுதுதான் தம் கைப்பையில் வைத்திருந்த பச்சை வர்ண அட்டை போட்ட நூலின் ஞாபகம் வந்தது. பகவான் உட்கார்ந்த இடத்திலேயே தம் நடவடிக்கை அனைத்தையும் கண்காணித்து வந்த விதம் கண்டு அவருடைய பிரமிப்பு இன்னமும் அதிகமாகி போனது. உடனே அவர், பகவானே, என்னை மன்னிக்க வேண்டும். இன்று தங்களுடைய தரிசனத்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் நான் சற்று குழம்பி போனேன். என் கை பையில் வைத்திருந்த நூலினை தங்களிடம் எடுத்து காண்பிக்கவும் மறந்து போனேன். மேலும் தொடர்ந்து, பகவானே, பல வருடங்களாக தொடர்ந்து நான் தவறாமல் எனக்கு பல ஆன்மீக கனவுகள் அனுதினமும் தோன்றிக் கொண்டே இருந்தது. இதுவரையில் பல நூற்றுக்கணக்கான தெய்வீக கனவுகள் தோன்றி உள்ளன. அதில் முக்கியமான ஒரு சிலவற்றை நான் தொகுத்து ஒரு சிறிய கையெழுத்து பிரதி வடிவில் ஆங்கிலத்தில் எழுதியுள்ளேன். அந்த நூலினைத்தான் உங்களிடம் படித்து காட்ட தக்க சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தேன் என்று தம்முடைய நிலையை விவரித்தார். பகவானும், சரி, நீங்கள் எனக்காக எடுத்து வந்த நூலை இப்போது என்னிடம் படித்து காட்டுங்கள் என உத்தரவிட்டார். தங்கள் சித்தப்படியே எல்லாம் ஆகட்டும் என்று வணக்கத்துடன் கூறி ஆங்கிலத்தில் தாம் எழுதியிருந்த ஒவ்வொரு கனவுகளையும் நிதானமாக படிக்கத் தொடங்கினார். இவ்வாறு 108 ஆன்மீக கனவுகளையும் பர்மாஷல் ராவ் படித்து கொண்டே வர மிகவும் பொறுமையாகவும் உன்னிப்பாகவும் அதனை கேட்டு ரசித்து கொண்டிருந்தார். தெய்வீக கனவுகளின் வரும் சம்பவங்களை கேட்டு ஸ்ரீ ரமணரின் உள்ளம் பூரித்து பெரும் உவகை அடைந்தது. சாதாரண மனிதர்கள் காணும் கனவுகள் அவர்களுடைய மனதின் பிரதிபலிப்புகளாகவும் உதாவாக்கரை நினைவுகளாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த புத்தகத்தில் எழுதியுள்ள கனவுகளின் வரும் சம்பவங்களை பார்த்தால் மனம், புத்தி ஆகியவற்றை தாண்டி சித்தம் ஸ்பூரிப்பு அடைந்த நிலையில் தோன்றிய அருள் சக்தியின் கனவுகளாக உள்ளது. நீங்கள் பிற்காலத்தில் அடையப்போகும் யோக சித்திகளின் விவரங்கள் இதில் விவரிக்கப்பட்டுள்ளன. உங்களுடைய பூர்வ புண்ணியங்களின் பலன்களால் தெய்வ கடாட்சம் இப்பிறவியில் பூரணமாக உங்களுக்கு சித்தியாகி விட்டது என்று கூறி தன்னுடைய ஆசியை வழங்கினார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.